பெரியார் பெயரை சொல்லி நீங்கள் கொள்ளையடித்து வைத்திருக்கும் பணம் தான் உங்கள் பலம் ஆனால் எனக்கோ இந்த மக்கள் எனும் இந்த மாஸ்தான் திமுகவை நேரடியாக தாக்கி இருக்கிறார் வேக தலைவர் விஜய் அந்த காலத்தில் இருந்த ஒரு ஹீரோவை பத்தி பேசிட்டு இந்த காலத்துல அதாவது இருந்த ஒரு ஹீரோவையும் பத்தி நம்ம ஒருத்தர் இலகிய மனம் கொண்ட ஹீரோனா இன்னொருத்தர் இரும்பு மாதிரி தான் எஸ் நம்ம ஈரோடு கடப்பாறை ஒட்டுமொத்த திருப்பி சீர்திருத்த நெம்புகோல் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்த அவர் தான் இந்தியாவுக்கே இடஒதுக்கீடு சம்பந்தமான அரசியல் சட்டத்தை திருத்ததுக்காக போராட்டம் நடத்தினவர் யாரு நம்ம தந்தை பெரியாரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்டவர் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஒரு ஆச்சரியத்தோட பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் நம்மளுடைய கொள்கை தலைவர் அப்ப அண்ணாவும் எம்ஜிஆரும் அவர்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு தேவையான கொள்கைகளை எடுத்துக்கிட்டோம் அவரை ஃபாலோ அவரை வழிகாட்டி ஏத்துக்கிட்ட அண்ணா அவர்கள் கிட்ட இருந்தும் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்தும் தேர்தல் அணுகுமுறையே எடுத்துக்கிட்டோம் அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து அவங்களை பயன்படுத்துறத பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது அண்ணா எங்களோடது எம் ஜி ஆர் என் எடுத்துக்க கூடாது சொல்லிவிட்டால நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு தான் டிவிக்கு ஒரு பொருட்டே இல்லைல்ல அப்புறம் ஏன் கதர்றீங்க அப்புறம் ஆளாளுக்கு அங்க போயிட்டு இங்க போயிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க இது எப்படி இருக்கு தெரியுமா எனக்கு பயம் இல்ல எனக்கு பயம் இல்ல அப்படின்னு சத்தமா சவுண்ட் விட்டுகிட்டே சத்தமா பாட்டு பாடிக்கிட்டே இந்த நடிகிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க அந்த மாதிரி இருக்கு முதல்ல மண்டையில் இருக்கிற கொண்டே மறைங்க சார் சும்மா மாறு வேஷத்துல மறு வச்சுக்கிட்டு மீடியா ஆளு ரேடியோ ஆளுன்னு இவங்க ஆளுங்களே மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு இதெல்லாம் என்ன மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்காங்க தான் சொல்றேன் உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை ஆனா எனக்கு என் மேல எல்லையெல்லாம் பாசம் வச்சிருக்கிற இந்த மாசு தான் துணை இப்படி நமக்கு துணையா இருக்கிற ஈரோடு மக்களுக்காக நான் குரல் கொடுக்கலாம் வந்திருக்கிறேன் வருவோம் பெரியார் அவர்கள் கிட்ட இருந்த செல்வாக்கையும் அந்த பதவிகளையும் அந்த பவரையும் வச்சுக்கிட்டு அவர் என்ன சொன்னார் தெரியுமா இவ்வளவு செல்வாக்கு இவ்வளவு பதவிகள் இவ்வளவு பவர் இருந்தோம் நான் ஒரு அஞ்சு பைசா காசு சம்பாதிச்சிருப்பேனா எனக்கோ இல்ல குடும்பத்துக்கோ பட்டங்கள் வேணும் பதவி வேணும்னு ஏதாவது கேட்டிருப்பேனா இல்ல ஏதாவது லாபம் பார்த்துருப்பானா இல்ல எதுக்காவது ஆசைப்பட்டிருப்பேனா ஆனா அவரு பேரை சொல்லிக்கிட்டு அவருடைய கொள்கையை ஃபாலோ பண்றதா சொல்லிக்கிட்டு இப்ப ஆட்சியில இருக்கிறவங்க என்னெல்லாம் செய்யறாங்கன்னு அதனாலதான் சொல்றோம் பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ளடிக்காதீங்கய்யா தயவு செஞ்சு கொள்ளையடிக்க அவரு பேரை சொல்லிக்கிட்டு பெரியார் பேர சொல்லி கொள்ளையடிக்கிற இவங்க தான் நம்மளுடைய அரசியல் எதிரி மக்களை நீங்க சொல்லுங்க நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு நம்மளுடைய கொள்கை எதிரி நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு உங்களுக்கு புரியுது இல்ல எனக்கு அது போதும் எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை தான் உங்களுக்கு <tiple> நம்மளை பற்றி நம்ம அரசியலோட நீங்க எல்லாரும் என்னோட என்னோட அரசியலோட கனெக்டடா இருக்கீங்கன்றது ரொம்ப தெளிவா தெரியுது அதனால எனக்கு அது போதும் அதனால தான் எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்து அதனால் அதனால அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம் அதுவும் அந்த எதிரிகள் யார் இப்போ இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களத்தில் இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம் சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் காலத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ் நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ் எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது